அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, இப்போ பாருங்கள், குரூப் 1க்கான Notification வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை தாங்க, அதை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அது மூலம் நம்ம சேனலுக்கார புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்க. ஸோ ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு 1 இதை தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ குரூப் 1 பரவாயில்லைங்க, வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 90 வேக்கண்ட் கிட்ட வந்திருக்கு. ஸோ உண்மையிலே வந்து ரொம்ப எதிர்பார்த்த ஒரு விஷயந்தாங்க. ஓகேங்களா? இப்போது ஸோ அறிவிக்கை எண் 4 வந்து பார்த்தீங்கன்னா 28/3/2024ங்க. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், தேர்வர்கள் தேர்வுக்கான தகுதியை உறுதி செய்தல். ஸோ தேர்வுக்கான தகுதி என்ன பண்ணணும், அவங்களுக்கு உறுதி செய்யறது, எப்படி என்ன பண்ணணும், திருப்திகரமாக இருக்கணும், இது எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணியிருக்காங்க இவங்க வந்து இதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி வந்து அவங்க கலந்தாய்வுக்கு அனுப்பப்படுவாங்க அப்படின்றது எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க இதில் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்து பாருங்கள், முக்கியமான நாட்கள் மற்றும் நேரம், இதாங்க நம்மளுக்கு முக்கியம். ஸோ அறிவிக்கை நாள் என்றைக்குன்னா 28/3/2024. ஸோ இன்றைக்கி தான் வந்து அறிவிக்கை நாள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு, இன்றைக்கி தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் ஸோ 28/3/2024 அன்றைக்கி தான் அறிவிக்கை வந்து வந்திருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இணைய வழி விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்க கடைசியான நாள். So last date of submission என்றைக்கு வந்து சப்மிட் பண்ணுறது லாஸ்ட் டேட் அப்படின்னா 27/4. ஸோ அடுத்த மாதம் 28, அதாவது ஒரு மாதம் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. 27/4 பிற்பகல் 12 மணி வரலும் என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப திருத்த சாளர காலம், அதாவது இந்த கரெக்ஷன் விண்டோ பீரியட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்ளிகேஷனில் தப்பு இருந்தால் அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்காக நம்மளுக்கு ஒரு சில நேரங்கள் தருவாங்க. அதுக்கான நேரங்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2/5/2024லேருந்து 4/5ங்க. ஸோ மே மாதத்துல 2லேருந்து 4ஆம் தேதி வரலும் என்ன பண்ணுறாங்க, அதுக்கான டைம்ஸ் வந்து கொடுக்குறாங்க கரெக்ஷன் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? ஸோ முதல்நிலை தேர்வு நடைபெறும் நாள். ஸோ முதல்நிலை தேர்வு என்னன்னா 13/7. ஓகேங்களா? ஸோ 7ஆம் மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு. ஓகேங்களா? ஸோ ஜூலை 13ங்க. ஜூலை 13 அன்றைக்கி என்ன நடக்குது, இந்த எக்ஸாம் வந்து நடைபெற போகுது. அதாவது ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் மட்டும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அது வர ரிசல்ட்டை பொறுத்து டேட்ஸ் வந்து நாவும் எக்ஸ்டெண்ட் ஆகும். ஓகேங்களா? அப்புறம் நம்மளுக்கு ஜூலையில் எக்ஸாம் நடக்கும் போது சொல்லிட்டாங்க. ஓகே, அதுக்கப்புறம் எப்படி வந்து அவுட் அப்ளை எப்படி வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு முறை இணைய வழி விண்ணப்பம், ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்ம எல்லாருமே வச்சிருப்போம் இல்லைங்களா? ஸோ அதை வச்சு தான் நம்ம என்ன பண்ணுவோம், இதுக்கு வந்து அப்ளை வந்து நம்ம பண்ணுவோம். அடுத்து நம்ம ஏற்கனவே பார்த்தாலும் இதை நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? இந்த விண்டோ பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா 2/5/2004லேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, 4/5/2024 வரலும் என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து தடை செய்யப்பட்ட பொருட்கள், இதை பொறுத்தவரையிலும் நம்ம எலக்ட்ரானிக் டிவைஸ் எடுத்துன்னு போகக்கூடாது, வாட்ச் எடுத்துன்னு போகக்கூடாது. ஸோ எந்தெந்த பொருட்களை எடுத்துன்னு போகக்கூடாது அப்படின்றது என்ன பண்ணியிருக்காங்க, இல்லை தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. அந்த எக்ஸாம் சென்டர்லேயே அதை நம்ம என்ன பண்ணிடுவாங்க, வாங்கி வச்சிருவாங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை. ஸோ இந்த பாருங்கள், இது ரொம்ப எல்லா எக்ஸாம்லையும் இப்போ என்ன பண்ணாங்க, கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாருன்னா இடைத்தரகர்கள் வந்து உங்களை வந்து அணுகலாம், நான் வந்து இந்த வேலை வாங்கி தரேன், இவ்வளோ பணம் கொடுங்கன்னு சொல்லிட்டு யாருன்னா அணுகலாம். ஸோ அதுக்கு யாரும் என்ன பண்ணக்கூடாது, எந்த வித இழப்பும் தேர்வாணையம் வந்து பொறுப்பேற்காது. அதனால் நீங்கள் என்ன பண்ணாங்க, யாரையுமே வந்து நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க. ஸோ இவங்க தெளிவாக தேர்வாணையம் வந்து என்ன பண்ணுறாங்க, வார்னிங் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. அடுத்துங்க, ஸோ எங்கே பொறுத்தவரையிலும் மொத்த போஸ்டிங் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 90 போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ சிறப்பான விஷயம் தான். ஓகேங்களா? ஏன்னா குரூப் 1 பொறுத்தவரையிலும் 90 போஸ்டிங் வரதுலாம் வந்து பெரிய விஷயம் தான். ஏன்னா இது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வந்துட்டுருக்கும். ஸோ 90 அப்படின்றது வந்து நல்ல ஒரு இதுதாங்க. ஓகேங்களா? ஸோ என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா துணை ஆட்சியர், அதாவது டெபுட்டி கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இது எதில் வராங்க, தமிழ்நாடு சிவில் சர்வீஸில் தான் வருவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 போஸ்டிங் இருக்குங்க. துணை காவல் கண்காணிப்பாளர், அதாவது டெபுட்டி சூப்பரிண்டென்ட் ஆஃப் போலீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கேட்டகரி 1. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் சர்வீஸில் வருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 23 வேக்கன்ட் இருக்குங்க. அடுத்து உதவி ஆணையர், அதாவது அசிஸ்டன்ட் கமிஷனர் அப்படின்னு சொல்லுவாங்க, கமர்ஷியல் டேக்ஸில், வணிக வரியில். ஸோ அதில் ஒரு 14 போஸ்டிங் இருக்குது. அடுத்து கூட்டுறவு சங்கங்களின் துணை பதிவாளர், ஓகேங்களா, அதாவது டெபுட்டி ரிஜிஸ்டர், கோஆபரேட்டிவ் சர்வீஸில் இருக்கக்கூடிய டெபுட்டி ரிஜிஸ்டர் வருவாங்க. அதில் ஒரு 21 போஸ்டிங் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உதவி இயக்குனர் ஊரக வளர்ச்சி. ஸோ ஊரக வளர்ச்சியில் இருக்கக்கூடிய உதவி இயக்குனர், அதாவது ரூரல் டெவலப்மெண்ட் அந்த போர்டு இருக்கு இல்லையா, ஸோ அதில் அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14 போஸ்ட் இருக்குங்க. அடுத்து மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர், ஓகேங்களா, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போஸ்ட் தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள், ஃபயர் அண்ட் ரெஸ்கியூ சர்வீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டிங் வந்துருக்குங்க. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 90 போஸ்டிங் வந்து இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற அந்த இதுதான், இதுனா மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வருங்காலங்களில் என்ன பண்ணலாம், இன்க்ரீஸும் ஆகலாம் அப்படின்றத அவங்க சொல்லிட்டாங்க. அது அப்போ இருக்கிற வேக்கண்ட்டை பொறுத்துங்க. ஓகேங்களா? ஏன்னா இது வந்து மூணு எக்ஸாமாக நடக்க போகுது இல்லையா? இன்டர்வியூ, சாரி, நம்ம ப்ரிலிம்ஸ் எழுத போகிறோம், மெயின்ஸ் எழுத போகிறோம், இன்டர்வியூ போக போகிறோம். ஸோ அந்த 1 இயர் கேப்பில் கூட என்ன பண்ணலாம், வேக்கன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு 90 அப்படின்றது நம்மளுக்கு இது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா age limit. So age limit என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 1/7/2024 அன்றைக்கி என்ன பண்ணக்கூடாது, குறைந்தபட்ச வயது நீங்கள் 21 பூர்த்தி பண்ணியிருக்கணுங்க. 21 வயசு நீங்கள் வந்து முடிச்சவராக இருக்கணும். அதிகபட்ச வயசு எவ்வளோ இருக்குன்றானா 34 கடந்தவராக வந்து இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் பிஎல் டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 35 வரலும் தராங்க. ஆனால் இதில் என்ன பண்ணுறாங்க, எக்ஸ்டென்ஷன் தராங்க. ஓகேங்களா? ஸோ ஏஜ் லிமிட்டில் சில பேருக்கு என்ன பண்ணுறாங்க, கன்சென்ஷன் தராங்க. அது யார் யாருன்னு பார்க்கலாம் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா MBC, DC and BC, BCM, SC, எஸ்டிக்கு என்ன பண்ணுறாங்க, இவங்க எல்லாருக்கும் என்ன பண்ணுறாங்க, ஸோ 39 வரலும் நிர்ணயிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஏஜ் லிமிட் என்ன பண்ணுறாங்க, 39 வரலும். அதில் பிஎல் டிகிரி படிச்சிருந்தா அவங்களுக்கு வந்து 40 வரலும் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ 39 வரலும். ஸோ 21 கம்ப்ளீட் ஆயிருக்கணும். 39 வரலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ இதில் யாருனா வந்து மாற்றுத்திறனாளிகளாக இருந்தீங்க, இல்லை வேறு யாருனா வந்து இதுவாக இருந்தீங்கன்னா அதுக்கேற்ற விண்ணப்பங்களை சான்றிதழ்களை நீங்கள் கொடுத்து என்ன பண்ணலாம், அதுக்கான சலுகைகளை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து ஆதார சான்றுகள்லாம் வந்து என்னென்ன கொடுக்கணும், அதாவது சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் என்ன கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்றது தான். அடுத்து வந்து இது ரொம்ப முக்கியங்க, எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி. ஸோ நீங்கள் சப் கலெக்டர், ஓகேங்களா, அதாவது டெபுட்டி கலெக்டர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணியிருக்கணும், ஏதோ ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அந்த பல்கலைக்கழகம், அதாவது மத்திய மாநில சட்டமன்றத்தின் சட்டத்தால் உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகங்கள் அல்லது நாடாளுமன்ற சட்டத்தால் நிறுவப்பட்ட பிற கல்வி நிறுவனங்கள் அல்லது பல்கலைக்கழக மானியக்குழு சட்டம் அப்படி ஏதோ ஒரு இதில் இருக்கக்கூடிய அந்த அறிவிக்கப்பட்ட பிற கல்வி நிலையங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கணும், பட்டம் வந்து பெற்றிருக்கணும். அப்படி பட்டம் பெற்றிருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த பதவிக்கு வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். அடுத்து பாருங்கள், டிஎஸ்பி, அதாவது டெபுட்டி சூப்பரிண்டென்ட் ஆஃப் போலீஸ். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை என்ன பண்ணியிருக்கணும், ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு டிகிரி வந்து என்ன பண்ணியிருக்கணும், முடிச்சிருக்கணும். ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட உடல் திறன் தகுதியில் ரொம்ப முக்கியம் பாருங்க. ஓகேங்களா? அவங்களோட ஃபிசிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா எஃபிஷியன்சி இதில் ரொம்ப முக்கியமாக வரும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நேஷனல் லெவலில் என்ன அவார்ட்ஸ் வின் பண்ணியிருக்காங்க, தேசிய அளவில் வந்து என்ன விருது பெற்றிருந்தாங்கன்னா அதுவும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய இதுவாக இருக்கும். எந்த போஸ்ட்டுக்கு, இந்த டிஎஸ்பிக்கு. அடுத்து வணிக வரி. ஓகேங்களா? ஸோ கமர்ஷியல் டேக்ஸை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, ஸோ டிகிரி வந்து மஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இதில் பாருங்கள், ப்ரிஃபரன்ஸ் தராங்க. தகுதிகள் இணையாக இருப்பின் பின்வரும் வரிசைப்படி முன்னுரிமை வழங்கப்படும். ஓகேங்களா? ஸோ இதில் எப்படி ப்ரிஃபரன்ஸ் தராங்க அப்படின்னா அவங்க வந்து பிஎல், ஓகேங்களா? ஸோ இளங்கலை சட்டமோ அப்படின்னா பிகாம், ஸோ பிகாம் மற்றும் இளங்கலை சட்டம் முடிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் தராங்க. அதுக்கப்புறம் வணிகவியல், அதாவது பிகாம் முடிச்சுட்டு பிஎல் படிச்சிருந்தாங்கன்னா, ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, இரண்டாவது ப்ரிஃபரன்ஸ் தராங்க. ஓகேங்களா? ஸோ சட்டம் பட்டயம் பட்டுட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு. ஸோ பிஎல் படிச்சுட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு அடுத்த ப்ரிஃபரன்ஸ். அடுத்து பாருங்கள், மூன்றாவது. ஓகேங்களா? ஸோ அவங்க பிகாம் பிஎல் படிப்பில் ஏதேனும் ஒன்று தேர்வர்கள் ஏதேனும் ஒன்று இருந்தால் அவங்களுக்கு மூன்றாவது ப்ரிஃபரன்ஸ் தராங்க. ஓகேங்களா? நான்காவது பாருங்கள், பிகாம் அல்லது இளங்கலை சட்டம் ஏதோ ஒன்று. ஓகேங்களா? பிகாம் இல்லை பிஎல் ரெண்டு ஏதோ ஒன்று தான் அவங்களுக்கு ஃபோர்த்து ப்ரிஃபரன்ஸ் தராங்க. ஓகேங்களா? அப்போ பிகாம் அண்ட் பிஎல் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று அவங்க வந்து கமர்ஷியல் டேக்ஸ் வந்து மேக்ஸிமம் வந்து அவங்க நோக்கி போவாங்க. அடுத்து கூட்டுறவு சங்கங்களின் துணை பதிவாளர் பொறுத்தவரையிலும் இதுவும் கோஆப்ரேட்டிவ் சர்வீஸை பொறுத்தவரையிலும் டிகிரி தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஊரக வளர்ச்சி. ஓகேங்களா? ரூரல் டெவலப்மெண்ட்டை பொறுத்தவரையிலும் அதுவும் டிகிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, பின்வரும் கல்வி தகுதி ஏதேனும் ஒன்று இருப்பின் தேர்வுகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். அப்போ பாருங்கள், ரூரல் டெவலப்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சில கொடுத்துருக்காங்க. காந்தி கிராமிய பல்கலைக்கழகத்தில் ஊரக பணிகளில் முதுகலை பட்டம் பெற்றவராக இருந்தால், விரிவாக்கியல் முதுகலை பட்டம் அல்லது பட்டம் பெற்ற தேர்வர்கள், சமூக வெளியில் முதுகலை பட்டம் பெற்ற தேர்வர்கள். ஸோ இவங்களாம் என்ன பண்ணலாம், இவங்க வந்து இதில் வந்து போஸ்டிங் வந்து இவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். ஓகேங்களா? அடுத்து மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர், ஸோ எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸருக்கும் என்ன பண்ணுறாங்க, டிகிரி தான் குவாலிஃபிகேஷன் வச்சுருக்காங்க. அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து எக்கனாமிக்ஸோ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா புள்ளியலோ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உளவியல் சைக்காலஜியோ நீங்கள் வந்து இப்போ சமூக அறிவியலோ படிச்சிருந்தீங்க அப்படின்னா, அதாவது ஸோ முதுகலை பட்டம் இதுமாரிலாம் படிச்சிருந்தீங்கன்னா, சமூக அறிவியலில் முதுகலை பட்டம்லாம் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்துக்கு வந்து நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து ஃபயர் ஆஃபீஸை பொறுத்தவரையிலும் அதுக்கு டிகிரி தான் குவாலிஃபிகேஷன். ஸோ குரூப் ஒன்னை பொறுத்தவரையிலும் டிகிரி வந்து மஸ்ட்டாக வந்து தேவைப்படுங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஆதார சான்றுகள்லாம் நீங்கள் பட்டயப்படிப்பு வாங்குனது அது எல்லாமே நீங்கள் என்ன பண்ண வேண்டியது இருக்கும், சப்மிட் பண்ண வேண்டியது வந்து இருக்கும். ஓகேங்களா? சரிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மருத்துவ மற்றும் உடற்தகுதி. ஸோ நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மருத்துவமனையில் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து அந்த மருத்துவ சான்றிதழ் வந்து வாங்கிட்டு வரலாம். ஐ ஸ்பெஷலிஸ்ட்டுக்கிட்ட வந்து நீங்கள் வந்து ஐ வாங்குற போல இருக்கும். சில இது எக்ஸாம்பிளுக்கு வந்து இது பண்ணுற போல இருக்குங்க. அதாவது டிஎஸ்பிக்கும் தீயணைப்புகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், சில உடற்தகுதிகள் வந்து உங்களுக்கு இருக்கணும். அதுக்கும் சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதாவது உயரம் வந்து ஆண்களுங்க, ஆண்களுக்கு வந்து உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 165, ஓகேங்களா, 165 சென்டிமீட்டர் இருக்கணும். அவங்களோட மார்பு வந்து பார்த்தீங்கன்னா மூச்சு வெளியிடும் போது 86, மூச்சு உள்வாங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா 5 என்ன பண்ணணும், அதோட உள்வாங்க வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு வந்து இது பொருந்தாதுன்னு சொல்லிட்டாங்க. பெண்கள் வந்து பிரச்சனை இல்லைங்க. ஓகேங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உடற்தகுதி சான்றிதழ். இது வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம என்ன பண்ண போகிறோம், மருத்துவர்கிட்ட வந்து நம்ம இதை வந்து நம்ம வாங்கிட்டு வர போல இருக்கும். இது எப்போ சப்மிட் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஜாயின் பண்ணுறப்போ வந்து சப்மிட் பண்ணுற போல வந்து இருக்குங்க. ஓகேங்களா. இந்த பாருங்கள், சான்றிதழை பதிவேற்றம் செய்ய சமர்ப்பிக்க கோரப்படும் பொழுது, ஸோ நம்மள என்ன பண்ணுவாங்க, அப்லோட் பண்ண சொல்லுவாங்க இல்லையா. அப்போ நீங்கள் இந்த சான்றிதழெல்லாம் அப்லோட் பண்ணலை அப்படின்னா அவங்களோட அந்த அப்ளிகேஷன் என்ன பண்ணுவாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க. ஓகேங்களா. அடுத்து தமிழ் மொழியில் தகுதி. ஸோ நீங்கள் தமிழ் மொழி தகுதி வாங்கிக்கிறீங்க, தமிழ் மொழிக்கான நீங்கள் எதுவும் கேட்குறீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டிகிரி வரணும், தமிழ் மீடியம் படிச்சிருக்கணும், அதுக்கான அந்த சர்டிஃபிகேட்ஸும் நீங்கள் வந்து வச்சிருக்கணும். ஓகேங்களா. அடுத்து தேர்வுக்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்றது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ எந்தெந்த குறைபாடுகள் வந்து எதில் வந்து வரும் அப்படின்றதையும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. ஸோ டெபுட்டி கலெக்டராக இருந்தால் அதில் என்னென்ன வரும் அப்படின்றது எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாற்றுத்திறனாளியோட வகைகள் வந்து அதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து அந்த சர்டிஃபிகேட் வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா. ஸோ எக்ஸாமை பொறுத்தவரையிலும் நம்மளுக்கு தெரியுங்க. ஓகேங்களா. ஸோ ப்ரிலிம்ஸை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தோன்னா ஸோ 200 மார்க்ஸுமே வந்து ஜிகே தான். ஸோ 25 மார்க்ஸ் வந்து பார்த்தோன்னா மென்டல் எபிலிட்டி வரும். ஸோ இப்போ மீதி வந்து 175 கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா ஜிகே தாங்க. ஓகேங்களா. ஸோ அப்போ அதில் வந்து பார்த்தோன்னா குறைந்தபட்சமாக நீங்கள் 90 மார்க்காவது எடுத்துருக்கணும். ஸோ அதிகமாக வந்து பார்த்தோன்னா அதை விட அதிகமாக போயிருக்கணும். ஓகேங்களா. ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸை பொறுத்தவரையிலும் தமிழ் மொழி தகுதி தேர்வு இங்கே கட்டாயம் வச்சிடுறாங்க. அதில் 100 மார்க்ஸில் நம்ம என்ன பண்ணுற போல இருக்கும். ஸோ 40 மதிப்பெண்ணை நம்ம வந்து எடுக்கிற போல வந்து இருக்குங்க. ஓகேங்களா. அதே போல் ஜென்ரல் பேப்பர் 2 வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் தான், பேப்பர் 3 ஜென்ரல் ஸ்டடீஸ் தான், பேப்பர் 4 வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் தான். ஸோ மேக்ஸ் வந்து இப்போ தான் நம்மளுக்கு வந்து எடுத்துட்டாங்க, நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. ஓகேங்களா. ஸோ அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா இது மொத்தம் எவ்வளோ வருது பாருங்கள். மொத்தமாக வந்து 850 மார்க் வருதுங்க நேர்முக தேர்வோடு சேர்த்து. ஓகேங்களா. ஸோ இதில் எவ்வளோ எடுக்கிறோம் அப்படின்றத பொறுத்த வந்து நம்மளோட ரேங்க் லிஸ்ட் லாஸ்ட்டாக வந்து வெளியிடுவாங்க. ஓகேங்களா. ஸோ இப்போ இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா அந்தந்த எப்படி நியமனங்கள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஓகேங்களா. சரிங்க. பிற அறிக்கைகள் எல்லாமே அதுக்கான அந்த அப்ளிகேஷன்ஸ் என்னவோ அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் வாங்கிக்கோங்க. தமிழ் மீடியம் யாரா படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா. ஸோ அப்போ குரூப் 1 வந்து பார்த்தீங்கன்னா நல்ல போஸ்டிங்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸோ ஜிகே பார்ட் மட்டும் நம்ம என்ன பண்ண போகிறோம், 6 to 10 book முதல்ல என்ன பண்ண போகிறோம், நம்ம லைவ் டெஸ்ட் போட போகிறோங்க. ஓகேங்களா. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் கொஸ்டின் வந்து குரூப்பில் ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நிறைய பேர் யூட்டிலைஸ் பண்ணி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய பேர் அதை சம்பாரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது எனக்கு விஷயம் வந்தது. அதனால தான் நான் கொஸ்டின் குரூப்பில் போகிறத நிறுத்திட்டேன். ஸோ இதுக்கப்புறம் எல்லாமே போட்டால் லைவ் டெஸ்ட் தாங்க வந்து போடுற பிளானில் இருக்கேன். ஏன்னா நான் கஷ்டப்பட்டு டைப் பண்ணி அதை கரெக்ஷன் பார்த்து கஷ்டப்பட்டு டைப் பண்ணி நான் போட்டுன்னு இருக்கிறத ஈஸியாக இன்னொருத்தர் என்ன பண்ணுறாங்க, அதை எடுத்து யூஸ் பண்ணிட்டு போயின்னே வந்துடுறாங்க. அதனால் குரூப்பில் கொஸ்டின் ஏன்னா நம்ம ஃப்ரீயாக பண்ணுறதுனால என்ன பண்ணுறாங்க, ஸோ யார் வேணாலும் அதை ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம இதில் எதுக்கும் டெஸ்ட்டுக்கெலாம் பைசா வாங்குறது இல்லையா? ஸோ ஃப்ரீயாகவே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் இப்போ என்னென்னா லைவ் டெஸ்ட்டாக போடலாம் அப்படின்றது தான் என்னோட பிளானாக இருக்குது. ஸோ சயின்ஸு தனியாக லைவ் டெஸ்ட் போக போகுது, அண்ட் சோசியல் சயின்ஸ் புக்கு தனியாக லைவ் டெஸ்ட் போக போகுதுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அதனால் குரூப் 4க்கு படிக்கிறவங்களா இருக்கட்டும், செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் படிக்கிறவங்களா இருக்கட்டும், குரூப் 1 படிக்கிறவங்களா இருக்கட்டும், ஸோ எல்லாருக்குமே அந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை பற்றின அப்டேட் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஸோ லைவ் டெஸ்ட் தாங்க, கண்டிப்பாக லைவ் டெஸ்ட் தான் போட போகிறோம். ஸோ அதை பற்றி உங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். லைவ் டெஸ்ட்டாக தான் உங்களுக்கு ஓகே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ எக்ஸாம் படிக்கிறவங்க தயாராக இருங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஜிகே பார்ட்டி நம்ம வந்து வேகமாக வந்து கொண்டு போவோம். ஸோ தமிழ் டெஸ்ட்டையும் நான் நிறுத்திட்டேன். இந்த காரணத்துக்காக தான் தமிழ் டெஸ்ட்டை நான் நிறுத்திட்டேன். அதையும் கூடிய சீக்கிரம் நான் லைவ் டெஸ்ட்டாக கண்டினியூ பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் இதே போல் உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ குரூப் 1 படிக்கிறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டெஸ்ட்டுக்கு வந்து ரெடியாக இருங்க.